Nellai life வழங்கும் நற்பணி சாதனையாளர் விருது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெற்றிகரமாக மூன்றாவது ஆண்டில். கேட்டகரி இசை கலை. தமிழகம் முழுவதும் தனது சிம்மக் குரலில் தெய்வங்களின் கதைகளை மட்டுமல்ல, தலைவர்களின் கதைகள், வரலாற்று பாரம்பரிய கலைகள், கன்னி தெய்வ கதைகள் என அனைத்தையும் தனது கேள்வி ஞானத்தின் மூலம் மூன்று மணி நேரத்திற்கு மேலாக தொடர்ந்து பாட்டாக பாடி தனது கதை சொல்லும் அழகை காண கண் கோடி வேண்டும்.
அவனை ஐம்பத்தாறு நாட்டையுமே ஆண்டு கொண்டிருக்கிறேன். நான் ஆண்டு வந்த நாள் முதலாக அவனை ஐம்பத்தாறு நாட்டரசர்கள் பகிரிகப்பம் கிஸ்தி கொடுக்கவில்லை.
கொடுக்கவில்லை.
ஆனால் உடனே கட்டுன்ட்டான்.
உடனே கொண்டு வாப்பான்ட்டார்.
ஐயா ஓலை எழுதுகிறார்.
எப்படி எழுதுகிறார்?
ஐயா, நாட்டுல என்னைக்கு அரசன் காலை வச்சானா?
முப்பத்தெட்டு வருடம் வில்லிசை அனுபவம். தன் கலையின் மூலம் பல புலவர்களை உருவாக்கியவர். தன்னோடு தொடர்ந்து பயணிக்கின்ற ஆறு குடும்பங்களை முழுமையாக பாதுகாத்து வருகின்ற பொறுப்பு. வில்லிசை பாடலோடு மட்டுமல்லாமல் வில்லிசை பாடும் மற்ற கலைஞர்களை அரவணைத்து செல்லும் முக்கிய தலைமை பொறுப்பை கலைக்குழுவின் தலைவியாக கலைமகள் வில்லிசை கலைஞர்கள் மற்றும் தொழிலாளர்கள் நல சங்கத்தினை தலைமை பொறுப்பேற்று வழிகாட்டுகிறார் வருகிறார் இந்த வில்லிசை நாயகி. தமிழக அரசின் உயரிய விருதான கலை மாமணி விருதை தனது முப்பத்தாறு வருட அனுபவத்தின் போது பெற்று தனது கலைத்துறைக்கு பெருமை தேடி தந்த வில்லிசையின் பெண் சிங்கம். வில்லுக்கு விஜயன், வில்லிசைக்கு நமது நெல்லை கிருஷ்ணாபுரம் எஸ் பி முத்துலட்சுமி அவர்களுக்கு நற்பணி சாதனையாளராக அறம் செய்யும் விருது வழங்கி கௌரவிப்பது கலை தாய்க்கு nellai life செய்யும் நன்றி கடன்.